கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான்.
சும்மா வீட்டில் இருக்குது குழந்தைங்கன்ட்டு இந்த மூணு வயசு நாலு வயசு ஆயிடுச்சுன்னு வச்சிங்களேன், என்னெல்லாம் அப்படி தான் அனுப்பிச்சுட்டுக்கிறாங்க. வீட்டில் விட்டா அடங்க மாட்டேன்றான் வந்துட்டு அம்மாங்காரனை கூப்பிட்டு தோல் மேலே உட்கார வச்சு ஸ்கூலுக்கு அனுப்பிச்சிட்டுக்கிறாங்க. என்ன உங்களெல்லாம் எப்படி அனுப்பிச்சாங்க? நீங்கள்லாம் படித்து பெரிய ஆளாகி வாழ்க்கையில் முன்னேறுவீங்கன்னு அனுப்பிச்சாங்க? எதுக்கு அனுப்பிச்சாங்க? சும்மா சமாளிக்க முடியல, அதை தள்ளின்னு இதை தள்ளின்னு. ஸ்கூலுக்கு போனவங்களாம் சரியாக படிக்கிறதுக்கு போனீங்களா? அப்போ ஸ்கூலில் எதுக்கு சேர்த்துக்கிறாங்க? வீட்டில் என்ன நான் இவ்வளோ சொல்கிறேன் அப்படி நீ நல்லதுக்குன்ற, அப்போ உனக்கு ஏதோ புரியுது. நான் அந்த பக்கம் பேசினோடனே இந்த பக்கம் வந்துடுறான் ஆள். அப்போது ஒரு கேள்வி நம்ம என்ன செய்யக்கூடாதுன்னா பதில் சொல்லக்கூடாது. இன்னொரு பக்கம் யோசித்தேன்னு வச்சுக்க, ஆட்டோமேட்டிக்காக பதில் யாரே சொல்லுவாங்க. அப்போது எல்லாருமே என்ன தான் பண்ணிக்கிறாங்க வீட்டில் இருந்தே, சும்மா வெத்தா உட்காந்துக்கிறானே புள்ள அமிச்சிட்டாங்களா ஸ்கூலுக்கு? எதுக்கு அமிச்சாங்க? எதுக்கியா எதுக்கியா நீ ஸ்கூலுக்கு போன? உன்னை எதுக்கு அமிச்சிருப்பாங்க நீ நினைக்கிற? படிச்சு நல்லா வேலைக்கு போவ, வேலைக்கு போய் அது சம்பாதிச்சு யார ஏன் வேலைக்கு போகாமல் சந்தோஷமா இருக்கக்கூடாதா? அவங்க நினச்சிருப்பாங்க. நான் நினைக்கிறத அவங்க நினைப்பேன் என்னுவேன், அவங்க நினைக்கிறத நான் நினைக்கல என்னுவேன். ஆக்சுவலாக ஒரு குழந்தை எதுக்கு ஸ்கூலுக்கு இட்டு போகிறாங்கன்னா எல்லாம் அனுப்புகிறாங்க, நம்மளும் அனுப்புகிறோம் அப்படி அனுப்புவாங்க. சில குழந்தைங்க ரொம்ப ராவடித்தனம் பண்ணால் அனுப்பிச்சிடுவாங்க. நல்ல ஸ்கூலுக்கு போனால் பின்னாடி பிள்ளைங்க நல்லா வரும்னு சொல்லிட்டு நல்ல ஸ்கூல் தேடி அனுப்பிச்சிடுவாங்க. சில பேர் கர்ப்பமாகும் போதே மூணாம் மாதத்துலேயே டோக்கன் போட்டு வச்சுட்டு இருந்திருப்பாங்க. சில பேர் பணம் கொழுப்பு இருக்குது என்ன பண்ணுறது தெரியாமல் ஸ்கூலுக்கு அனுப்பிச்சிருப்பாங்க. இல்லை சொல்லிக்கலாம், என் என் புள்ள வந்து ஒரு பேர் சொல்லி அந்த ஸ்கூலில் படிக்குதுன்னா அது ஒரு பெருமை இல்லை, அதுக்காக ஸ்கூலுக்கு அனுப்பிச்சிருப்பாங்க. இப்படி பல காரணங்களுக்காக பள்ளிக்கூடத்துக்கு அனுப்புவாங்க. சரி, இங்கே என்னடா இங்கே வாரம் வாரம் சத்தங்க நடத்துறீங்க, நான் பாட்டு நல்லா விளையாண்டுங்கன்னு ஜாலியாக இருக்கிறேன். பன்னெண்டு பச்சு வச்சுக்கிறேன், பத்தாவது பச்சு வச்சுக்கிறேன். எங்கள் அப்பா என்ன சொல்கிறார், போ அங்கே போனால் நல்லா இருப்பேன். நீ எதுக்கு இதெல்லாம் பண்ணுக்கிறீங்க? நீங்கள் ஸ்கூலுக்கு போனோமே வாத்தியாரை கேட்க முடியும், ஏன் சார் ஸ்கூல் கட்டி பள்ளிக்கூடம் வச்சு என்னை கூட்டின்னு வந்து உட்கார வச்சுங்கன்னு கேட்பான். ஏன் கேட்கல? அன்னைக்கு நமக்கு வயசு இல்லை, பத்தாது. சரி வளர்ந்துட்டு இப்போனா கேட்குறியா? இவ்வளோ வருஷமாக வாழ்ந்துனுங்கிற தானே, கேட்டியா? ஏன் கேட்கல? எதுக்கு ஸ்கூலு?
கேட்டிங்களா நீங்கள்? யாருன்னா யோசிச்சிங்களா? அந்த அந்த புள்ள எவ்வளோ பொறுப்பாக கேட்குது. எங்கேயும் கேட்க முடியலைங்க தான் கேட்கன்ட்டாங்க. அதுவும் வந்தவொடனே புதுசாக வந்தவங்க கேளுன்ட்டு இல்லை சொல்லு. ஏதுக்கு நான் பண்ண ஜாலியாக தானே இருக்கிறேன், ஏதுக்கு எங்கள் அப்பா வந்து இங்கே அனுப்புறான்? இல்லை, இது விளையாட்டா இல்லை, சீரியஸான கேள்வி. ஸ்கூலுக்கு ஏன் போனோம்? ஒரு எழுத்தாளர் ஒருத்தர் சொன்னார், நான் நான் சும்மா கூட நான் மழைக்கு கூட நான் பள்ளிக்கூடம் பக்கம் ஒதுங்குனதில்லை அப்படின்ட்டு. கதை ஆசிரியராகவே மாற்றார் அவர். பின்னாடி யாரெல்லாம் நான் சொல்ல உங்களுக்கே தெரியும், அப்புறமா கண்டுபிடிப்பீங்க யாருன்ட்டு. இந்த மாதிரி ஆளுங்கெல்லாம் கூட இருக்கிறாங்க. நான் மழைக்காக கூட ஸ்கூல் பக்கம் என்ன பண்ணதில்லை, ஒதுங்குனதில்லை. நான் கண்டி பள்ளிக்கூடம் போயிருந்தேன்னா என் அறிவெல்லாம் மக்கிட்டு இருக்கோன்ட்டார். காலேஜ் வரையும் படித்து பேராசிரியராக வாங்கி தத்துவியலில் பாடம் படிச்சுட்டு அப்புறமா வந்து சத்சங்கம் நடத்தி பேசுகிறான் ஒரு மனுஷன். பெரிய ஊருக்கெல்லாம் தெரிஞ்சுட்டு ஒருத்தன் ஆகிட்டு போய்க்கிறான். படிக்கிறது வேஸ்ட்டுன்ட்டு. படிக்கிறது வேஸ்ட்டுன்னு எப்போ தெரிஞ்சுதே? படிச்ச பிறகு. அதை சொல்கிறது கூட என்ன தான் தேவைப்பட்டுச்சே? பள்ளிக்கூடத்துக்கு போய் படிக்கணுமா, வீட்லேயே படிக்கணுமா? ஒரு கதை எழுதுறாருன்னா ஒரு மொழி தெரிஞ்சு வச்சுக்கிறாரு தானே. பள்ளிக்கூடம் போய் கற்றுக்குவா, இங்கே கற்றுக்குவா, சொந்தமாக கூட சுயமாக கூட. அந்த காலத்தில் பள்ளிக்கூடம் கட்டி வச்சிருந்தா கற்றுக்குனாங்க. வெள்ளைக்காரன் வர்றதுக்கு முன்னாடி மெக்கல்லேன்னு ஒரு ஒருத்தர் வந்து பள்ளிக்கூடத்தை இப்படி சீரமைக்கப்படுறதுக்கு முன்னாடி கூட என்ன பண்ணியிருந்தாங்க, கற்றுந்துருப்பாங்க தானே. இப்போ thirumanthiram த்தை ஒருத்தர் சிவாகமசர் ஒருத்தர் எழுதிக்கிறாருன்னா அவருக்கு மொழி தெரிஞ்சிருக்கும் தானே. அவர் அஞ்சாவது பட்சத்தை பத்தாவது பட்சாருன்னு இருக்குது. வள்ளுவர் எத்தனாவது பட்சாரு? நம்பர்லாம் இல்லை. ஆனால் இப்போ உங்களுக்கு நம்பர் இருக்குது, அப்படி தானே? இப்போ நம்பரில் நிறைய நம்பர் படிச்சவங்க படிச்சவங்க அப்படி தானே? பன்னெண்டாவது படிச்சவங்க படிச்சவங்களா, எட்டாவது படிச்சவங்க படிச்சவங்களா? எட்டாவது பாஸ் ஆகிட்டவங்க, பத்தாவது ஃபெயில் ஆகிட்டா பிரயோஜனம் கிடையாது. பாஸ் நின்னுடணும். இப்போ என்ன கேட்டாக்கா நான் ஊரில் இருக்கிறவங்களாம் கதையெல்லாம் சேர்த்து சொல்லிட்டேன் தானே. கேள்வியோ உன்னை தானே கேட்டேன், நீ ஏன் நத்துறேன்னா? இந்த மாதிரி ஊரெல்லாம் ஒன்று ஒன்று பண்ணுகிறது மாதிரி நானும் என்ன பண்ணிட்டேன்னா, இவனுக்கு ஸ்கூலுக்கு போய் இத்தனை வருஷமாக என்ன கற்றுக்கினாங்கன்னு தெரில. நானும் ஸ்கூலுக்கு போனேன், படித்தேன், எனக்கும் என்ன கற்றுக்கினேன்னு எனக்கு தெரில. எங்கே எங்கேயோ போனேன், என்னென்னவோ கற்றுக் கொடுத்தாங்க, என்ன மட்டும்தான் கற்று தரல. எனக்கு யாரை மட்டும் தெரியாது படித்ததுனால. இப்போ நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, சித்தர் புக்கு அது இதெல்லாம் படிக்கிறேன். படித்த உடனே ஓ இப்படி ஒரு படிப்பு இருக்குது, இதன் மூலிமா நான் என்ன பண்ணிக்க முடியும், என்ன தெரிஞ்சுக்க முடியும். என்ன தெரிஞ்சிக்காத நான் சந்தோஷமாக இருந்தாலும் துக்கமாக இருந்தாலும் ஒரு பயனும் இல்லை. வேலைக்கு போகிறதுனாலையோ இல்லை பணம் சம்பாதிக்கிறதுனாலையோ வீடு கட்டுறதுனாலையோ நான் என்ன ஆகலை, நிறைவடைய முடியாது. இது ஒரு தொடர் சங்கிலி ஓட்டம் தான். நான் எவ்வளோ பெரிய ஆள் படிச்சிருந்தாலும் நான் பதினஞ்சு பச்சேன்னா பதினாறு பச்சேன்னு ஒருத்தன் வந்து நிற்பான். நான் இருபது பச்சேன்னா நான் இருபத்தி ஒன்று பச்சேன்னுவான். ஒருத்தன் விசிட்டிங் கார்டில் பேர் சின்ன போட்டு ஃபுல்லாக பே படிச்சு படிப்பாக போட்டுக்கிறான். என்னன்னே தெரியல. டிஆர்சி எஃப்ஆர்சி எம்ஐசி சிஐசி கைஎஸ்சி பார்த்து பார்த்துக்கிறீங்களா? அது மாதிரிலாம் இருக்கும், பார்த்துக்கிறீங்களா? அது மாதிரிலாம் நிறைய பேர் விசிட்டிங் கார்டு ஃபுல்லாக படிச்சது போட்டிருப்பான், என்னன்னே தெரியாது. Diploma in London, diploma written London ரிட்டன்லாம் கூட எழுதி வச்சிருப்பான். அதெல்லாம் படிப்புன்னு நினச்சிருப்போம் நம்ம.
இப்போ நானே இருக்கிறேன் America return, London return, France return, என்ன சொல்கிறேன் சுவிட்சர்லாந்து ரிட்டன், இது மாதிரி ஐரோப்பிய கண்ட்ரிங்கெல்லாம் சுற்றி சுற்றி சும்மா எட்டி எட்டி பார்த்து கால் மிச்சிட்டு வந்துட்டோமா, என்ன பண்ணலாம் எல்லாத்துக்கும்? ஆமாம், மலேசியா ரிட்டன், சிங்கப்பூர் ரிட்டன், எதுக்கு தான்? அப்போ நான் யோசிக்கிறேன், இந்த மனிதர்கள் எப்போதுமே தெளிவடைய முடியதில்லை. நான் தெளிவடையலை, நான் தெளிவடையலைன்னு ஒன்று நான் தேடி நான் என்ன கண்டுபிடிச்சி நான் புரிஞ்சுக்கிறேன். நிறைய இடத்துல போய் இந்த மாதிரி இந்த மாதிரிலாம் நடத்த மாட்டாங்க யாரும். இந்த மாதிரி என்னை கேள்வியெல்லாம் கேட்கவே விட மாட்டாங்க. கேள்வி கேட்டால் அமுச்சு விட்ருவானுங்க. மாட்டுக்கறியும் கறியும் சாப்பிட்டு வந்தோன்னா வெளியே பண்ணிட்டானுங்க. சோத்துன்னு அது மாதிரிலாம் இல்லாமல் சுதந்திரமாக எங்கே போய் நான் கேள்வி கேட்டால் கற்றுக்க முடியாதுன்னு உடனே நாமளை வந்து யாருன்னா கேள்வி கேட்டால் கற்றுக்கிற அளவுக்கு நாம கற்றுக்கணும். நான் தேடி என்ன அடைஞ்சிட்ட பிறகு சரி யாரும் சொல்கிறதுக்கு இல்லைன்னு வந்துக்கிறேன். ஸோ நானும் என்ன கண்டுபிடிச்சதுனால யாருன்னா அவங்கள தேடினாங்கன்னா அவங்களுக்கு உதவுறதுக்காக சத்சங்கம் வச்சுக்கிறேன். அப்பா அமிச்சாங்க, அப்பா அமிச்சாங்கன்னா வந்தாங்கன்னா இதோட நீ அடுத்த வாட்டி வரக்கூடாது, நீ அதான் மரியாதை. மானம் கெட்டப்போ நான் உன்னை கேட்பேன், எவனா அமிச்சானா வந்துடுவேன் நீ. அணி தான் குழந்தை வரும்போது தூக்கி போய் உள்ளே விட்டானுங்க, என்ன பண்ணுறது? அந்த அர்ஜஸ் வாதியர்கிட்ட ஆயிரம் நான் சார் என்னை விட்டுருங்கோ, ஆ தானே போட்டு ரெண்டு டக்குன்னு போட்டு காமிச்சேன். இதுக்கு ஏன் நான் மெதுவாக எழுதணும்? என்னை விடு, எங்கள் அம்மா வீட்டுக்கு போனேன், எங்கள் அம்மா இல்லாமல் என்னால் இருக்க முடியாது. அந்தாலும் விடவே இல்லை. இன்னைக்கு நினச்சா கூட அழ வருது, அவ்வளோ அழுதேன். காலிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் அழுதுனே இருந்தேன். ஆ சொன்னா ஆ போட்டேன், என்ன பையன் நல்லா போட்டானே, இந்த மாதிரி புள்ளி நம்ம விடக்கூடாது அந்த ஆள் நினச்சிருப்பான். இப்போ பொதுவாக ஆனால் ரொம்ப நேரம் கஷ்டப்பட்டு அது வராது, கையெல்லாம் வராது தானே. நான் முன்னாடியே சாக் பீஸ் வச்சுன்னு வீட்டில் உட்காந்து எதனா பண்ணி கிடப்பேன். இந்த செவத்துலலாம் எழுதி வச்சிருப்பேன். இது ஒரு வேலை எனக்கு குழந்தை இருக்கும்போது ஞாபகம் இருக்குது எனக்கு. அது அழுத காட்சிங்கெல்லாம் நல்ல வேலை உனக்கு இங்கே உட்கார வச்சு அடிக்கலை, மரியாதையை இப்போ கூட ஏந்து என்ன பண்ணிடலாம் போயிடலாம். நான் ஏன் என்ன தெரிஞ்சுன்னு எனக்கு தெரியாதுக்கானே இப்படி போனால் எனக்கு தெரிய போகுது. இதுக்கு நான் என்ன தெரிஞ்சுக்கணுமே? ஏன்னா நீ குழந்தையா இருக்கிறதுனால உனக்கு என்ன தெரியாது, இந்த கேள்வி உண்டு ஆழமானு தெரியல. உங்கள் அப்பாவுக்கு ஒரு மேலே உன் மேலே அக்கறையாக இருக்கலாம். நான் என்ன தெரிஞ்சுக்கினேன், இந்த மாதிரி என் புள்ளையும் தெரிஞ்சுக்கணும்னு உங்கள் அப்பா அனுப்பலாம். பள்ளிக்கூடம் அனுப்பணும். ஒரு ஒரு அப்பாவும் எதுக்கு தான் அனுப்பிச்சாங்க? நான் படிக்கலாம் கூட என் புள்ள படிக்கணும், நான் நல்லா இல்லைனா கூட என் புள்ள நல்லா இருக்கணும், நான் சிறப்பாக இல்லைனா கூட என் வாரிசுகள் எப்படி இருக்குண்ணா சிறப்பாக இருக்கணும். பள்ளிக்கூடம் போனால் நாலு விஷயம் தெரிஞ்சு நல்லா வரும்னு பார்த்தோம். நாலு விஷயம் நல்ல விஷயம் கஞ்சா பிடிக்கிறது. ஆமாம், தங்க மயிருங்கெல்லாம்க்கா அமைச்சரா, அதாவது கல்வித்துறை அமைச்சராக இருந்தால் என்ன ஆகும்? தங்க மயிறு கல்வித்துறை அமைச்சராக இருந்தால் என்ன ஆகும்? நம்ம பிள்ளைங்க என்ன ஆகும்? ஓ, இப்போ தான் ஒரு குழந்தைய வெளியே உட்கார வச்சுக்கிறானுங்க, பீரியட் ஆயிடுச்சுன்னு சொல்லி வெளியே உட்கார வச்சுக்கிறாங்க. இது இது அவனும் டீச்சர் தான், அண்ணன் தக்கது அவனை கற்றுனாலும் தெரில. ஒன்றும் இந்த திருந்தாத ஜென்மமும் சுற்றிக்குது. அது வர டீச்சராகவும் அதிகாரியாகவும் ஆஃபீஸராகவும் அமைச்சராகவும் ஆகிட்டு இருக்குதுங்க. இந்த சமூகத்தில் நீ வந்து கேட்குற பற்றியா, இது ஒரு நல்ல கேள்வி, நாலு பேருக்கு உதவும். அப்போ எதுக்கு சத்சங்கத்துக்கு வரணும்? ஏன் இந்த ஆள்கிட்ட போனோம்னா, ஒரு காலம் அங்கே போனால் அவனை அவனை தெரியுன்றானே, நம்ம போனால் யார் தெரிஞ்சுன்னு வரலாம்?
உங்களை தெரிஞ்சுன்னு வரலான்னு வந்துக்கிறீங்க. சரியா? நான் யார், நான் ஏன் பிறந்தேன், பிறகுறதுன்னா என்ன, சாவுறதுன்னா என்ன, வாழ்கிறதுன்னா என்ன, எப்படி வாழணும் அப்படின்னு ஒன்று இருக்குது இங்கே. எனக்குள்ளே என்ன இருக்குது, எனக்குள்ளே அதிசயங்கள்லாம் என்னென்ன நடக்குது, எனக்குள்ளே மாற்றங்கள்லாம் இருக்குது, இந்த என்னமோ கொண்டில் நீன்றானுங்க, மூன்றாவது கண்ணுன்றானுங்க, அதெல்லாம் சாத்தியம்தானா, அதெல்லாம் உண்மைதானா, இதெல்லாம் இங்கே வந்து என்ன பண்ணலாம், தெரிஞ்சுக்கலாம். இதெல்லாம் சொல்லாமையே உன்னை மிரட்டி அமிச்சிருந்தா என்ன பண்ண நீ? ஒரு காலம் இங்கே வந்துட்ட, வந்தால் இந்த மாதிரிலாம் ஒன்று இருக்குது, ஓகே தான், இந்த மனுஷங்கிட்ட நம்ம கேள்வி கேட்க முடியும், இப்படியும் நம்ம என்ன பண்ண முடியும், கேட்கலாம். ஒரு காலம் இங்கே ஹரிதாஸ் உட்கார வச்சு சாப்பாடு போட்டு அப்படின்னா உனக்கு அம்மா உன்னை பார்த்துருவாங்க வாடான்று மடியில் உட்கார வச்சிருந்து என்ன என்ன பண்ணியிருக்கலாம், அவர் கொஞ்சி பேசியிருந்தாருன்னா ஒன்றும் பிரச்சனை இவ்வளோ நல்லா எழுதுறியே, வீட்டுக்கு போய் என்ன பண்ண போகிற, ஆ எழுதுனா ஆ எழுது, ஈ எழுது, இன்னும் கொஞ்சம் படி, நிறைய தெரிஞ்சுக்கலாம், நான் உனக்கு நிறைய விஷயத்த சொல்லித்தரேன், நீ நிறைய கற்றுக்குன்னு சொல்லியிருந்தா என்ன பண்ணியிருந்திருப்பேன் நான். அவன் கொம்பு எடுத்துன்னு வந்துட்டான், இவ்வளோ பெரிய கொம்பு, கொம்பு அவன் வரும்போதே பயமாக இருக்கும். உங்களுக்கெல்லாம் அந்த மாதிரிலாம் தெரியல. வாத்தியாருங்களாம் டீச்சருங்களாம் பார்த்தா எனக்கு பயமாக இருக்கும். சில டீச்சருங்களாம் இருப்பாங்க. ஒன்பதாம் கிளாஸ் படிச்சேங்க நான், ஒன்பதாம் கிளாஸு கல்யாணி அந்த டீச்சர் பேர். என்ன பண்ணுவான்னா இப்படி விரல் இப்படி விரல வச்சு இப்படி அமுத்துவா, இப்படி அமுத்தின்னு தான் பேசுவா, கட்டை விரல பூச்சி ஏதோ ஒரு விரல பூச்சிப்பா இப்படி அமுக்குவா, வலிக்கும். ஏன் எழுதலை, ஏன் என்ன பண்ண அப்படின்னுவா, அப்படியே அழுத்தினே இருப்பா. அது வாரம் நகை வளர்த்துட்டு இருப்பா. அதில் வரும் கல்யாணி என்னால் மறக்கவே முடியல. இன்னொரு விஷயம் நடந்துதானா நான் உங்களுக்கு சொல்ல மாட்டேன், அடல்ட்ஸ் ஒன்று மேட்ரு. ஆமாம் ஆமாம், என்ன அந்த மாதிரி ஆக்கிடுவீங்க, தங்கமயிர் மாதிரி. புரியுதா? இப்போ எதுக்கு வந்துக்கிறீங்க? யார? ஆ, நான் ஏன் பிறந்தேன், நான் ஏன் சாவுறேன்? பிறகுறாங்க சாவுறாங்க தானே. சாவுறதுன்னா என்ன, பிறகுறதுன்னா என்ன, இந்த ஜாதி மயிரெலாம் எதுக்கு வச்சு தெரிஞ்சுக்கிறானுங்க இவனுங்க? ஆமாம், ஒருத்தனை ஒருத்தன் ஏன் போட்டி போட்டுனுக்கிறான், இதில் என்ன பிரச்சனை இருக்குது, இன்னும் போட்டி போட்டால் நான் ஆக முடியும், எவ்வளோ உருண்டா பிறண்டா நான் சரளாக ஆகலாம் முடியும். நல்லா போய் போய் கடவுள்கிட்ட போய் வேண்டின்னு, கடவுளே என்னை சரளாவாக்கிடு, ஆமாம் ஒரே கஷ்டமாக இருக்குது, மாதம் ஒரு ஒன்றரை லட்சம் சம்பாதிக்கிற மாதிரி ஒரு கம்பெனிக்கு வேலை கொடு, ஆமாம் பொறுப்பாகிற மாதிரி பாரு, நான் எதை செஞ்சாலும் டக்குன்னு நான் போய் நின்றுடணும், அந்த மாதிரி என்னை ஆக்கு, எல்லாருக்கும் உதவுற மனநிலையை எனக்கு கொடு. யார்கிட்ட? கடவுள்கிட்ட. கடவுள் நான் சொல்லுவார், அதுதான் சரளாக்கிறாளே, நீ யார் யாரு? இந்த மாதிரி பொறுப்பாக இருக்கிறதுக்கு தான் நான் சரளாவை பச்சுக்கிறேன். நுண்ணே எதுக்கு பச்சுக்கிறேன்? அவளை திட்டி தட்டி சொ சுத்தமாக்குறது தானே உன்னை பச்சை. உன் வேலையை செய்கிறேன்னா அவன் வேலையை செய்கிறேன்ற என்ன கதை உன் கதை கேட்பாரா கேட்க மாட்டாரா? நீ உன்ன மாதிரி இருக்க வந்தியா, உன்னத்துற மாதிரி இருக்க வந்தியா? இதெல்லாம் யாருன்னா சொல்லணும். எனக்கு என்ன சொல்லணும்? நீ யாரை மாதிரி இருன்னு சொல்லணும். இப்போ தான் ஒருத்தங்கிட்ட சொன்ன, பக்கத்து வீட்டுக்காரங்கிட்ட, நீ உன்ன மாதிரியே இருன்ட்டு. ஆனால் பெரிய பாப்பாரு எப்படி பேசுகிறாரு, உன்ன மாதிரியே இருன்றாரு. நான் இப்படி தான் சார் என் குஷ்ட ஊர் சுற்றி பண்ணுறோம்.
அதுவும் அவனை மாதிரி இருக்குதுன்றான். அது தப்பாக்குதா இல்லையா? இப்போ நான் என்ன சொன்னேன், யாரை மாதிரி இருந்தேன்? இப்போ எனக்கு என்ன சாராயம் குடிக்க பிடிக்குது, நான் எப்படி இருப்பேன்? இப்போ பக்கத்து வீட்டில் ஒரு மனுஷன் என்ன அழகாக பேசிங்கிறான், உன்ன மாதிரி இருன்னு, நான் என்ன மாதிரி இருக்கிறேன், உனக்கு அறிவு இல்லையான்னு கேட்டுக்கிறான். இப்போ எதுக்கு வந்துக்கிற இப்போ நீ உன்ன மாதிரி இருக்கிறதுக்கு தானே? அப்பா நினச்சாரு சாராய கடைக்கு அங்கே இங்கே போத்த விட இங்கே போனால் ஏசி ரூமில் உட்காந்து நிற்பான். இன்னொரு விஷயம் இருக்குது, நான் வர வேலை அவ்வளோ கொல்ல வேலை வச்சுக்கிறேன்னா ஒரு பன்னெண்டு வாரம் அமிச்சாக்கா கொஞ்சம் கம்மி ஆகிடும் பீஸ் எல்லாம் கூட அமிச்சிருப்பான் அவங்க அப்பன். எனக்கு தெரியாது, நோக்கம் பல நோக்கம். இப்போ எல்லாம் இருந்தாலும் எங்கே போனாலும் படி தானே போகிறேன், கவர்மெண்ட் ஸ்கூல் ஃப்ரீயாக இருக்குதுன்னு கூட என்ன பண்ணியிருப்பாங்க. இப்படியே அசிங்கப்படுத்திக்கிறான், உன்ன வரைக்கும் பேசிக்கிறான். மதியானம் சோறு போடுறதுனால தான் படிக்க போனாங்கன்னே சொல்லுங்கிறான். ஒருத்தனுக்குமே ஆர்வம் கிடையாது, மதியானம் சோறு போட்டதுனால தான் என்ன பண்ணுகிறான் படிக்கிறான். நான் சோத்துக்காக போனோன்னே இல்லை, என்ன பண்ணலாம், நான் வீட்டில் ஜாலியாக வளர்ந்துக்கிறேன், எங்கள் அப்பா அமுச்சு விட்டாரு போனேன். அங்கே போனால் கொஞ்ச நாள் போன பேர் பிடிச்சிடுச்சு எனக்கே, பசங்களாம் பேசுறது, அங்கே பக்கத்தில் பங்காரு இங்காரெலாம் இருந்தாங்க, அவங்கள உள்ளம் பேசுறது. பானுமதி டீச்சர்னு ஒரு டீச்சர், நல்ல டீச்சர், வந்து கிள்ளி உம்மான்னு கொடுத்துட்டு போனோன்னே அப்பா எங்கள் அம்மா விட வந்துருக்குறாங்க இங்கே. அம்மா இன்றைக்கும் அந்த டீச்சரை எங்கள் அம்மா என்ன எங்கள் அம்மா கொஞ்சின மாதிரியே மூணாவது ஆள் என்ன கொஞ்சினாங்கன்னா எனக்கு எப்படி இருக்கான், ஆ டேய் அப்படின்னுவாங்க, என் அழகு பிள்ளைன்னுவாங்க. போன உடனே இன்னும் கூட அது உள்ள என்ன ஆகுது, அது புரியுதா? அப்போ கொஞ்சத்துக்கான இடமா அங்கே இருந்தது. நான் கவர்மெண்ட் ஸ்கூலில் படிச்சதுனால எனக்கு ஒரு அது மாதிரி ஒரு பெனிஃபிட்லாம் இருந்தது. கொஞ்சம்லாம் முடியும் டீச்சர்லாம் எனக்குல அந்த மாதிரிலாம் பண்ணவும் செஞ்சாங்க. சொல்லி இப்போ ஜாலியாக இருக்குதா இல்லையா? இன்னும் சில பேர் இருக்கிறாங்க, பொம்பளை இருக்கிறான்னு ஆம்பளை வருவான், ஆம்பளை இருக்கிறான்னு பொம்பளை வருவான், ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி பார்த்துட்டு கூட இங்கே வருவாங்க. என்ன பண்ணலாம், நீ தான் கொஞ்சம் உஷாராக இருக்கணும், சைஸில் யாருன்னா இருக்கிறாங்களான்னு பார்த்து. புரியுதா என்ன சொன்னேன்னு? அதெல்லாம் உன் சாமர்த்தியம், இதெல்லாம் யாருது? அதெல்லாம் தனித்திறமை. நம்ம ஜாதிக்காரங்க இருக்கிறாங்களா? இங்கே வந்து பேரோட ஜாதி கூட்டமாக இருக்குன்னுலாங்கிறான். நம்ம என்ன என்ன ஜாதிங்க? நம்ம இன்னைக்கு தான் நாயனார்னாக்கா மோலியார்னு கண்டுபிடிச்சேன் நான். ஆமாம். ஆ
செஞ்சி சைட்லாம் நயினார்னா முதலியார்.
ஆ
செஞ்சிலலாம் நயினார்னா முதலியார் தான்.
உடையாரா
செஞ்சி செஞ்சியில் நயினார் முதலியார் தான் நயினார்.
மௌலியாருங்களா நாயனார்னு பத்தியா? முதலியார் தான் நாயனார். இன்னைக்கு தான் தெரிஞ்சேன் நான். ஐம்பத்தி ஏழு வயசு எனக்கு. இந்த மோலியார் நாயனாரும் ஒன்றுன்னு இப்போ தான் இன்னைக்கு தான் தெரிஞ்சுது. அது கூட நித்யானந்தா பற்றி யாரோ ஒருத்தர் வீடியோ போட்டிருந்தார். அவர் இங்கே பிறந்தார், இங்கே வாழ்ந்தார். நல்ல வேளை இங்கே ஒரு ஆளுக்கு தெரிஞ்சுக்குது. நாம மாற்றி போட்டதுலேருந்து நாயனார் வரைக்கும் இப்போ இங்கே வந்தால் எல்லாம் கற்றுக்கலாமா இல்லையா? பிடிச்சிருந்தா பாரு, இல்லைன்னா என்ன பண்ணாத வராது. அதுவும் மோசக்கார பாவி நான் மூஞ்சிக்கு நேராக நேராக பேசுவேன். இது பிடிக்காம நிறைய பேர் போயிட்டாங்க. எவ்வளோ பத்து வருஷமும் காலம் இருக்கிறேன், அப்போ கூட விட மாட்டேன்ட்டுடா.
நீ என்ன செஞ்சாலும் நான் என்ன தான் பண்ணுறேன். பேசுகிற சாக்கில் என்ன சொல்லிட்டேன், ஆம்பளைக்காக பொம்பளை வருவா, பொம்பளைக்கு ஆம்பளை வருவா, அபக்குன்னு இருக்கும்ல. சில பேருக்கு இதே வேகமாக துடிக்கலாம், யாருக்கு தெரியும்? எனக்கு எந்த உள்நோக்கமும் கிடையாது, புரியுதா? எனக்கு என்ன தான் எல்லாரும் நல்லா இருப்பாங்களா, புரியுதா? அந்த மாதிரி நீ நல்லா இருப்ப அப்படின்னு அனுப்பிச்சுக்கிறாங்கப்பா, பாரு நல்லா இருப்பேன்னு உனக்கு தோணுனா வா, இல்லைன்னா பண்ணாத வராது. அதான் புத்திசாலித்தனம். இல்லைன்னா கேளு, அது எப்படி நான் நல்லா இருப்பேன் அப்படின்னு கேளு. நீ என்ன பேசினாலும் இரு மூஞ்சி தானே இருப்போது. நீ என்ன பெனாயில் போட்டால் கழுவு போகிற, நீ என்ன பட்டிட்டு அங்கரிக்கு பார்க்க போறியா, இல்லைன்னா இதை மேக்கப்ஸ் கிட்ட வச்சுங்கிற, இப்போ வந்து நிற்க வச்சு எல்லாரையும் மேக்கப் பண்ணி இதெல்லாம் சரியில்லை, இல்லை ரொம்ப கருப்பாகிற பெயிண்ட் வச்சுக்கோ, இல்லை ரொம்ப குண்டாகிற ஒல்லி ஆகிடு, இது மாதிரிலாம் பண்ண முடியும் நம்ம கிடையாது தானே. அப்போ உடல் அளவில் நான் என்ன பண்ண முடியாது, மாற்றத்தை ஏற்படுத்த முடியாது. ஆனால் மனதளவில் என் பேச்சு உன்னை தைக்கும். என்ன பண்ணி இதே வீடியோவை திரும்ப போடுவாங்க. ஒரு மூணு நாலு வாட்டி கேட்டேன்னா புரிஞ்சிடும் உனக்கு எதுக்கு வரணுன்ட்டு. இதுக்குள்ளே ரகசியத்தெல்லாம் சொல்லி வச்சுக்கிறேன், புரிஞ்சிச்சா? புரியலனாலும் பரவாயில்ல, சில விஷயம் உடனே புரிஞ்சிடான், புரியாது. நல்லா இருன்ற ஒரு வார்த்தை எல்லாருக்கும் புரியுதுன்னு நினைக்கிறியா? புரியவே புரியாது. எவ்வளோ திமிரி உரு வந்து நம்மள நல்லா இருக்கணும், முதல்ல நீ நல்லா இருக்கிறியான்னு கேட்டாங்க என்ன. அப்போ நான் கொட்டாவில் உட்காந்துருந்தேன், புரியுதா? இவரே எப்படி இல்லை நல்லா இல்லை, என்னென்ன பண்ணுன்றாரு. நல்லா அடடி நம்ம வார்த்தைக்குள்ளே இது ஒரு பிரச்சனை இருக்குது பொழுது, நம்மளே நல்லா இல்லைன்னா அவங்க எப்படி நல்லா இருப்பாங்க, நியாயம் தானே. நானும் ஏறி வந்து இப்போ ரெண்டு சிங்கம் யானை பாம்பெல்லாம் விட்டுக்கிறேன், இப்போ நல்லா இருன்றேன். இப்போ தான் யோசிக்கிறாங்க, அவர் நீ அவர் நல்லா தான் இருப்பார், நமக்கு என்ன பிரச்சனை, நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு அவர் நல்லா இருக்கிறேன் அப்படியே. அப்போ இப்படி சொன்னானுங்க, இப்போ என்ன சொல்கிறானுங்க? அன்னைக்கு என்ன சொன்னானுங்க, அவரே நல்லா இல்லை என்னங்க நல்லா இருப்பாங்கன்னு சொல்கிறாங்க. இருந்தாலும் நல்லா இருக்கு நல்லா இருக்குன்ட்டு அவன் என்ன ஆயினுங்கிறான், நல்லா தான் ஆயினுங்கிறான், நம்ம என்ன ஆக போகிறோம் அப்படியே ஒரு கேள்வி கேட்குறான். புரியுதா? போனால் அங்கே அங்கே போனால் நம்ம காசு கொடுப்போம், அவர் நல்லா இருப்பார், நமக்கு என்ன ஆகும்? நியாயமான கேள்வி தானே இது, தப்பா என்ன? என்னங்க இவ்வளோ மோசமாக இருக்கிறீங்கன்னா எந்த கேள்வி இருந்தாலும் பரவாயில்லன்ற நான் கேளுன்றேன், வா என்னை கேளு. புரிஞ்சிச்சா என்ன சொல்கிறேன்னு? ஒரு நல்ல கேள்வி தான் உன் கேள்வி. இப்போ பதில் கட்சிச்சா குழப்பிட்டனா என்ன புரிஞ்சுக்கினேன் இதுலேருந்து தாங்கள் புரிந்து கொண்டது
என்னுடைய என்ன இருக்குதுன்னு தெரிஞ்சுக்கலான்ற மாதிரி.
என்னப்பா?
நான் வந்து என்ன நான் என்னன்றது தெரிஞ்சுக்கலாம். நான் எதுக்கு வந்தேன், நான் எதுக்கு வாழ்றேன், அந்த மேட்டர் தெரிஞ்சுக்கலாம்.
இது தெரியாதான் நான் உனக்கு உனக்கு ஒரு நாள் போய் கல்யாணம் பண்ணிப்பேன், வேலைக்கு போவேன், வீடு கட்டிப்பேன், புள்ள பெற்றுப்ப, உங்கள் அப்பா வாழ்ந்த மாதிரி உங்கள் அம்மா வாழ்ந்த மாதிரி நீயும் வாழ்ந்துட்டு செத்துருவ, இவ்வளோ தானே இல்லையா? ஏதோ புரியுது, அதுதான் புரிய வச்சிட்டோம் பத்தியா? அங்கே தான் நிற்கிறேன் நான்.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.